மத்தேயு எட்டாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம். இயேசு எப்படி ஆ நூற்றுக்கு அதிபதியை நோக்கி அவன் நீ போகலாம், நீ கடந்து போகலாம், உன் விசுவாசத்தின்படி ஆக கடவென்று சொன்னதோ அங்கே அந்த நேரத்தில் தானே அவன் அந்த வேலைக்காரனுக்கு சுகமாயிற்று. இங்கே சொல்லப்பட்டிருக்கிற விசுவாசத்துடைய காரணம் என்னன்னு சொன்னா, ஒருத்தருடைய ரட்சிப்பினால உன் குடும்பம் விடுதலை ஆக்கப்படும். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா என்று சொல்லுவோமே. அல்லேலூயா. இன்னைக்கு நீ பலப்படுகிற விசுவாசத்தினால் உன் பிள்ளைகளுடைய வாழ்க்கை ரட்சிப்பு உள்ள வரும். அல்லேலூயா. நீ தனிப்பட்ட விதத்தில் நான் மட்டும் ரட்சிக்க விசுவாசித்தா எப்படி ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லி நீ யோசிக்கலாம். அப்போஸ்தலர் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. அப்போ அப்போஸ்தலர் சுவிசேஷம் பதினாறாவது அதிகாரம் முப்பத்தி ஒன்றாவது வசனம். அதற்கு அவர்கள் ஆ இயேசுவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் குடும்பமும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்பட்டது போல அங்கே அந்த அம்மை ஸ்தோத்திரம் பண்ண அவன் அந்த அவன் தன்னுடைய படிக்க பணி ஆளுக்காக, அவன் தன்னுடைய வேலைக்காரனுக்காக அந்த நூற்றுக்கு அதிபதிப்பை அவன் விசுவாசித்தான். என்னூர் என்னுடைய வேலைக்காரனுக்கு கர்த்தர் சுகம் கொடுக்க முடியும் என்று சொல்லி அவன் விசுவாசித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் அநேகமாக சொல்லிக்கிட்டே போகலாம். அவன் நம்முடைய விசுவாசம், அவன் இன்னைக்கு நீ பெறுகிற இன்னைக்கு உறுதியாக இருக்கிறப்படுகிற விசுவாசத்தினால உன் குடும்பம் ரட்சிக்கப்படும், உன் குடும்பத்தில் விடுதலை உண்டாகும். அல்லேலூயா.